இப்ப லேட்டஸ்டா மதிமுகல மிக முக்கியமானவராக இருந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பல்லடம் வேட்பாளராக போட்டியிட்ட திரு முத்து ரத்தினோ உள்ளிட்ட சில முக்கியமானவங்க திமுகல முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில இணைஞ்சிருக்காங்க. இதுதான் பலருக்கும் ஷாக் ஏற்படுத்தியிருக்கு. என்னப்பா கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளையே கூட்டணி தலைமை கட்சி சேர்த்துக்கிட்டாங்களே, இது கூட்டணிக்குள்ளார அதிருப்தியை ஏற்படுத்துமே அப்படின்னு விசாரிச்சா, ஆமாங்க, அதற்கான வாய்ப்பையே மதிமுக தாங்க உருவாக்குனது. தொடக்கத்துல இருந்தே திரு durai vaiko திமுகவை சீன்ற மாதிரியே ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தாரு. இப்ப கூட நாங்க அதிக தொகுதிகளை கேட்போம் அப்படின்னா அவர் பேசிட்டு இருந்தாரு. இந்த நிலையில தான் மதிமுக பொதுக்குழு கூட்டத்துல அவைத்தலைவரான திரு அர்ஜுன் ராஜ் அவரு திமுகவை அட்டாக் செஞ்ச மாதிரியே பேசினாரு. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ராமர் இது வனவாசம் போனதால தான் பரதனுக்கு வந்து பட்டாபிஷேகமே நடத்தப்பட்டது அப்படின்லாம் பேசியிருக்காரு. அப்ப ராமனாக vaiko அவரையும் பரதனாக மு க ஸ்டாலின் அவர்களையும் அவர் சுட்டி காட்டுறாரா? அந்த நேரத்திலேயே vaiko அவரு எழுந்து தடுத்திருக்காரு. இருந்தாலும் கூட இப்படிலாம் பேச எதற்கு வாய்ப்பு கொடுக்கணும், எல்லை மீறி போயிட்டு இருக்காங்க மதிமுகல. இதெல்லாம் அறிவாலய தரப்ப ரொம்பவே டென்ஷன் ஆக்கும் தான். ஓகே, ஏற்கனவே முன்னாள் அமைச்சரான பொறுப்ப பொறுப்புல இருக்கக்கூடிய திரு செந்தில் பாலாஜி அவர்கிட்ட மதிமுகவினரும் பேசிட்டு இருந்தாங்க. ஓகேன்னு முதலமைச்சரும் கிரீன் சிக்னல் கொடுத்துட்டதால இப்ப அவர் மூலமாக திமுகவிலும் ஐக்கியமாகியிருக்காங்க. போக போக பாருங்க, இன்னும் நிறைய பேர் இங்க வருவாங்க அப்படின்னும் கொஞ்சம் ஆவேசமாகவே எல்லா தகவல்களையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள்.